தேர்ட் இயர் முடிஞ்ச உடனே அப்படி புக்கை தூக்கி எறிஞ்சிட்டு, அம்மா காஃபி, அப்பா நோ காலேஜ், நோ படிப்பு. என்னடா சொல்கிறான் இவன், எனக்கு நான் ஏதோ ஜோக் அடிக்கிறேன்னு நினச்சேன். இல்லைப்பா சீரியஸாக தான் சொல்கிறேன், சினிமா தான். இப்படி பாலச்சந்திரன் மாதிரி இப்படி பிடிச்சி சொல்கிறார், இதாங்கிறான். அந்த சீட்டு வாங்குறதுக்கு தெரு தெருவா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் அவ்வளோ வலையிலைங்க, வாங்கி ஈஸியாக சொல்கிறான். எனக்கு வயிறு பற்றி எரியுது, என்னடா இவன், அவங்க அம்மா அடிக்க போகிறாங்க, டேய் சோத்துக்கு இல்லாமல் சென்னைக்கு வந்தோம், உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சார். இல்லைம்மா நோ படிப்பு. இவ்வளோ இந்த மூணு ஒரே வார்த்தையை தான் திருப்பி திருப்பி சொல்கிறான், நோ படிப்பு, சினிமா. அப்புறம் தான் இவனை ஏமாத்துறதுக்கு என்னடா வழின்னு நான் ஒரு பொய் சொன்னேன். தம்பி, உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடியும் சினிமா இங்கே தான் இருந்தது, இப்போவும் இங்கே தான் இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு பிறகும் சினிமா இருக்கும், பட் இந்த படிப்பு இப்போ தான் வரும். இதை விட்டுட்டீங்கன்னா நீ உங்கள் அப்பாவுக்கு முன் உனக்கு உன் பேருக்கு முன்னாடி போடுற உங்கள் அப்பாவுடைய இனிஷியல் தவிர உனக்கு எதுவுமே இருக்காது. படித்து முடிச்சுட்டு வா, நான் எப்படியாவது உனக்கு சினிமாவுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல. மறுநாள் வந்து டெக்ஸ்டைல் இன்ஜினியராக ஆக்கணுங்கிறது என்னுடைய கனவு. அவர் ஆ என்னை நாடு கடத்துறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா? அதெல்லாம் வேறு, நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன், நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, இது ரெண்டு தான் அக்ரிமெண்ட். அவர் போகலை, அதுக்கப்புறம் படிப்புக்கு போகலை, வேலைக்கு போகலை. எந்த டைரக்டருமே அவர் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. கஸ்தூரி ராஜாவுடைய பையன்கிற ஒரே காரணத்தினால். செல்வமணிட்டு கூட வந்திருப்போம் என்னன்னு தெரியல. அவர் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், ஐயோ நான் எப்படியா நான் என் பையன்னு திட்டுவேன், உங்கள் மகனை நான் திட்டுறது போகலை. அப்புறம் அவரே காதல் கொண்டேன்னு வந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, படிக்க வச்சாலும் எனக்கு ஒரு மெசேஜ் சொல்ல மறந்துட்டேன். என் பேரன் ஹீரோவாக நடிச்சிருக்கான் இப்போ, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், மூணாவது தலைமுறை அந்த இடத்துல வருது. ப்ளஸ் டூ நல்ல ஸ்டூடெண்ட்டு, படிப்பு நிறுத்திட்டு அவங்க மாமா தனுஷ் வந்து கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சிட்டான். ஆக படிக்கணும், வந்தால் படிக்கணும், அதனால் என்ன பிரயோஜனம்? அதை விட சினிமாவை படித்தா அவங்க கூட அந்த பையன் சொன்னான், அந்த என் பேரன் வந்து சொன்னான், நான் விஸ்காம் படிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னா. எதுக்குடா, நம்ம வீட்லேயும் மூணு விஸ்காம் இருக்கு, நீ போய் என்ன அங்கே போய் காலேஜில் படிக்க போகிற, போ மாமாட்ட போயிரு.